வீட்டையும் காட்டிடுறேன் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஏன்னா திரும்ப நான் வீடியோ எடுப்பேனான்னு எனக்கு தெரியல. ஓகே, வாஷிங் மிஷின். இது ஒரு பாத்ரூம், அது ஒரு பாத்ரூம். இது வந்து மாமியாரோட அவங்களோட வீடு. இது அவங்க வீடு கிச்சனு, இந்த ஓட்டு வீடெல்லாம் இப்படி தான் இருக்கும். அப்புறம் ரொம்ப பழைய வீடு. ஆக்சுவலாக இது 30 வருஷம் பழைய வீடு. இது ஒய்ஃபோட அப்பா கட்டின வீடு. இது வந்து நான் வந்து இப்போ இடையில வாங்கின வீடு. ஒரு இதை கட்டி ஒரு 4 வருஷம் ஆகும். ஸோ இது வந்து கிச்சன், ஃப்ரிட்ஜ் இப்போ புதுசாக வாங்கினது. இது என்னுடைய வீடு. கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப கிராண்டாலாம் இருக்காது வீடு. ரெண்டு வீட்டுக்கும் இந்த ஒரு டோர் மட்டும் தான் பின்னாடி. ரொம்ப இது வந்து டைனிங் ரூமு. இன்னும் டேபிள்லாம் வாங்கலை. இது பெட்ரூமு. இன்னும் எல்லாம் ஒழுங்காக செட் பண்ணல, ஏன்னா இப்போ தான் ஷிஃப்ட் பண்ணி ஒரு 2 மாதம் ஆகுது. ஓகே, இன்னும் லக்கேஜ் எல்லாமே எடுத்து இது பண்ணி இன்னும் மாட்டல. இது நேற்று தான் வாங்கினோம் இந்த பீரோ. சிங்கப்பூரில் இருக்க பீரோ, இந்தியாவில் இருக்க பீரோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகவும் நல்லாவும் இருக்குது. ரொம்ப மெல்லிசாக இருக்குது. ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 ரூபா வரும் ஊர் காசுக்கு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு சாட்டிஸ்ஃபைடு கிடையாது. வேறு வழி இல்லை, ஏன்னா வீட்டுக்கு அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று வேணுமே. ஓகே, இது ஒரு ரூமு. இது வந்து ஹாலு. ஓ, பாப்பாவுக்கு மசாஜ் பண்ணிட்டுருக்காங்க. ஓ, ஏன்னா குழந்தைங்களுக்கு இங்கே இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுவாங்க அப்பப்போ. இது வந்து ஒய்ஃபோட பாட்டி. ஆப்பச்சன் ஆப்பச்சன். இது வந்து ஒய்ஃபோட தம்பியோட கார் இது. ஐயோ பாவம், பிள்ளைக்கு உடம்பு வலிக்குது போல். இந்த வீடு தாங்க நான் வாங்கினது. எப்படி இருக்குன்னு தெரியல, பார்த்து சொல்லுங்கள். மொத்தம் 3 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். தெரியல வீடியோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, எடிட் பண்ணாதான் தெரியும். இந்த கபோர்டு பார்த்தா என்னுடைய பாப்பாவோடது, குழந்தையோட கபோர்டு. இது ஃபுல்லாமே ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த ட்ரெஸ். என் பொண்ணுக்குள்ள பீரோ இது. இது பாப்பாவோட பர்த்டேக்காக வாங்கினது ஊர்லேருந்து. அவள் பிறந்து 4 மாதம் இருந்தப்பவே இந்த ட்ரெஸ்ஸை நான் வாங்கிட்டேன். என் குழந்தையோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்காக வாங்கின ட்ரெஸ் இது. ஒரே ஒரு 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் போட்டிருப்பான் இந்த ட்ரெஸ், அவ்வளோதான். திரும்ப போடவே இல்லை.
நிறைய இருக்குது. குழந்தையோட ட்ரெஸ்ஸே எனக்கு பிடிச்ச ப்ளூ கலரு. ஓகே, நான் அப்புறமா வேற ஒரு வீடியோ நான் திரும்ப அடுத்த மாதம் இந்தோனேஷியா வந்தேன்னா கொஞ்சம் நல்லா கிளியராக நான் வீட்டையும் அப்புறம் இங்கே இருக்கிற வீடியோஸும் நான் நிறைய எடுத்து போடுறேன். இப்போதைக்கு என்னால் அதிகமாக எடுத்து இது பண்ண முடியல. அப்படியே என்னுடைய மாமியார் வீட்டையும் உள்ளேயும் அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிடுறேன். ஓகேவா? ஏதோ சமைக்கிறாங்க, ஏதோ எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்ருக்காங்க, என்னன்னு தெரில. இது வந்து பக்கத்து வீட்டு பையன், இவர் பக்கத்து வீட்டு பையன். இது வந்து ஒய்ஃபோட தம்பியோட பொண்ணு ராரா. ராரா கியூ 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 கியூ. எங்கள் மாமியார் இவங்க தான். இந்த ரூமில் தான் நானும் ஒய்ஃபும் இருந்தோம். இது எல்லாமே என்னுடைய குழந்தையோட பொம்மைங்க. இன்னும் புது வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணலை. ஸோ இது எல்லாமே இதுக்கு மேலே தான் ஷிஃப்ட் பண்ணணும். பொம்மைங்க, ரேக்கு, அப்புறம் இது என்னுடைய ஜாக்கெட்டு, தம்பி மிலிட்ரிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த ஜாக்கெட் இது. அப்புறம் ஆக்சுவலாக நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த ரூமில் இருந்தோம். பட் அதுக்கு முன்னாடி ஒய்ஃப் வந்து இருந்த ரூம் வந்து இதுதான். ஓகே, நான் ரொம்ப டீட்டெயிலெல்லாம் போக வேணாங்க கைஸ். நான் அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக நான் போடுறேன். ஓகேங்களா? ஒரு மாமனார் smoking, such a nice guy. அவர் ரொம்பலாம் பேச மாட்டாருங்க, ரொம்ப சாஃப்டான கேரக்டர். இவங்க வந்து காஃபி அரைக்கிற மிஷின் வச்சுருக்காங்க. தேங்காய் அரைச்சி கொடுப்பாங்க, காஃபி அரைச்சி கொடுப்பாங்க. அப்புறம் நம்ம ஊரில் தோசை மாவு அரைப்போம்ல, அந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி காஃபி கொட்டையை அரைக்கிற மிஷின் வச்சுருக்காங்க. அப்புறம் சின்னதாக ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்க மாமியார் அவங்க. அப்புறம் ஒரு ஜூஸ் கடை வீட்டு எதிரிலே வச்சுருக்காங்க. இந்தோனேஷியாவில் இருக்குது எல்லாமே. மேற்கொண்டு நான் இங்கே இருக்கிற ஏரியா பற்றியும் நான் வீடியோ நான் அப்புறமா போடுறேன். தெரில, இது எடிட் பண்ணால் தான் இதோட வீடியோ எப்படி வருதுன்றது தெரியும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவாக சொல்ல பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா அடுத்த வர வீடியோஸில் நான் சொல்கிறேன், சரியா? சரி, ஓகே கைஸ், பை பாய். இன்னும் நான் இந்த கருவேப்பிலை செடி நட்டது கையெல்லாம் கழுவே இல்லை. நான் போய் கழுவிட்டு பேக் பண்ணுற வேலை இருக்குது. ஏன்னா நாளைக்கு காலைல சிங்கப்பூர் போகிறேன். ஆனால் இந்த அக்டோபர் 27ஆம் தேதி சிங்கப்பூர் போயிட்டு நவம்பர் 28ஆம் தேதி திரும்ப இந்தோனேஷியா வருவேன். ஸோ நான் வந்தேன்னா இன்னும் நிறைய வீடியோஸ் எடுத்து நான் இந்தோனேஷியாவிலேருந்து நான் நிறைய அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? Take care, bye bye. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை இந்தோனேஷியா பற்றியும் சிங்கப்பூரை பற்றியும் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இல்லை ஏதாவது டவுட் இருந்தாலே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஓகேவா? Bye guys.
Ma, reka-reka kamma.